Hi students, welcome to Chennai IAS Academy. Counselling process பற்றி நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஒரு வீடியோ. ஒரு நபர், ஓகே, நீங்கள் செலக்ட் ஆகி கவுன்சிலிங் இன்வைட் பண்ண நபர் என்னென்ன கேட்டகரியில தான் வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி நான் வந்து கவுன்சிலிங்ல departmental wise, category wise, okay, district wise நான் வந்து வேகன்சி காமிச்சேன். ஓகேங்களா? அதாவது அவருக்கு உங்களுக்கு வந்து இப்போ என்னென்ன வழிமுறைகளை பாருங்க, அதான் சொல்றேன். இப்போ அரியலூர் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ கேட்டகரி இருக்கும். ஓகேங்களா? ஜென்ரல், எம்பிசில இவ்வளோ கேட்டகரி இருக்கும். மொத்தம் இவ்வளோ கேட்டகரி இருக்குப்பா. ஜென்ரல்லே இங்கிருந்து இது வரைக்கும், எம்பிசில இதுல இருந்து இது வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷனல், ஓகே, கேரி ஃபார்வர்டு வேகன்சியா இது தனியாக கொடுத்துருக்காங்க. இதுல மேக்ஸிமம் ஃபில் அப் ஆகாது. ஓகே, கேரி ஃபார்வர்டு இருக்காது. இப்போ எம்பிசில இருந்து இவ்வளோ கேட்டகரி, இப்போ இவ்வளோ கேட்டகரி. ஓகே, அப்போ ஒரு நபர், ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிசி இருக்க ஒரு நபர் என்னென்ன கேட்டகரியில தான் அவர் செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அவர் எந்த கேட்டகரி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க பாதி பேர் கன்ஃபியூஸ் ஆவீங்க. சார் நான் எம்பிசி இருக்கிறேன், எனக்கு அரியலூர் மாவட்டம், ஓகேங்களா? பாருங்க, இது அரியலூர்ல ரெவன்யூ, ஓகே, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? அப்போ எனக்கு வந்து நான் வந்து அரியலூர் இருக்கிறேன், எனக்கு வந்து நான் எம்பிசி இருக்கிறேன், நான் எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இந்த சார்ட் பாக்குறான், நம்ம அனுப்புற சார்ட்டை பாக்குறான். ஓகே, எம்பிசில ஒரு வேகன்சி இருக்குது, மேபி அது ஃபில் அப் ஆயிடுச்சு, வேற எனக்கு எதுவுமே வேகன்சி இல்லையா சார், எடுக்க முடியாதா அப்படி யோசிக்கிற பட்சத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் எடுக்கலாம். இதுதான் நான் கிளாரிஃபை பண்றேன். ஓகேங்களா? இது வந்து மெயில் மெம்பரா இருந்தா பரவாயில்ல, இன்னும் உமன்ஸ்க்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னமும் நிறைய கேட்டகரி பீப்புள் வரும். ஓகே, அதுதான் நான் சொல்றேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த சார்ட்டை காமிச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு கேட்டகரியில இருக்க பீப்புளும் அவங்க என்னென்ன கேட்டகரியில தான் வந்து அவங்களுடைய செலெக்ஷன், ஓகே, அவங்க வந்து செலக்ட் பண்ணலாம், போஸ்டிங் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC வெளியிட்ட ஒரு கவுன்சிலிங் கைட்லைன்ஸ் உடைய PDF தான் காமிக்கிறேன். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு சில கேட்டகரிக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எந்த அதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது தமிழ்நாட்டில் எவ்வளவு பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நமக்கு தெரியும் மொத்தம் 100%, 100% போஸ்டிங்னா 31% அன்ரிசர்வ்டு. ஓகேவா? 31% அன்ரிசர்வ்டு, அவங்களுக்கு எந்த விதமான ரிசர்வேஷன் கிடையாது ஒரு சில கம்யூனிட்டிக்கு. ஓகேங்களா? மீதி 69% தான் ரிசர்வேஷன், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரெண்டை கூட்டா 100 வந்துருது. 39% you are unreserved, அதுதான் ஜெனரல். ஓகே, 69% என்னன்னா ரிசர்வ்டு. அதுக்குள்ள நிறைய கேட்டகரி இருக்கு, BC, MBC, BCM, SC, SCA அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரி பீப்புளை வந்து பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் டவுட் இருக்கு, MBC, DSC, DC. Okay, DSC DC ரெண்டு ஒன்று தான், டி நோட்டிஃபைடு கேஸ்னு சொல்லுவாங்க. எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் ஏதாவது ஒன்று தான். ஓகே, ஒரே கேட்டகரி தான் பிரிக்கிறாங்க. ஓகே, இப்போ அந்த 69ஐயும் நிறைய கேட்டகரியா பிரிக்கிறோம். ஓகேங்களா? அது வந்து ஒவ்வொருத்தருக்கான சதவீதம் வேரி ஆகும், அதை பொறுத்து தான் வேகன்சி இருக்குது. அப்போ இந்த 69% விட்டுருங்க. இப்போ நம்ம ஜெனரல் ஜிடி அப்படின்னு பேசுறது இந்த 31%, மொத்த போஸ்டிங்ஸ்ல 31% ஜெனரலுக்கான வேகன்சி. ஓகேங்களா? அதுதான் நான் இப்ப சொல்ல போறேன், கவனிங்க.
இப்போ ஒரு நபர் இருக்காரு, அவருக்கு வந்து எந்த விதமான ரிசர்வேஷன் கேட்டகரியில வரல. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல், அதாவது ஓசி கம்யூனிட்டில இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ அவர் ஓகே ஓசி கம்யூனிட்டி இருக்கு, மெயில், ஓகே ஆணா இருக்கிறாரு, தமிழ் வழியில படிக்கல, ஓகே டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புள் இல்ல, அவர் ஒரு பெண்ணும் இல்ல, ஓகே ஒரு ஆணா தான் இருக்கிறாரு. அப்போ அவரு எந்த போஸ்டிங்கை மட்டும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஜிடிஜி அப்படின்னு சொல்றாங்க. ஜெனரல் டேன்ல ஜெனரல் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும், அவருக்கு வேற எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்போ ஜெனரல் இருக்கக்கூடியவங்க மெயில் மெம்பரா இருந்து வித்தவுட் பிஎஸ்டிஎம் இருந்தா அவருக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் தான். பாருங்க, ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் தான். அதே இது ஜெனரல்ல பிஎஸ்டிஎம் இருந்தா அவர் ஜெனரல் டேன் பிஎஸ்டிஎம் சூஸ் பண்ணலாம், ஜெனரல் டேனையும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதாவது ஜிடிஜி சூஸ் பண்ணிக்கலாம், வித் பிஎஸ்டிஎம்க்கும் சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான். அப்போ இது இருக்கவங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைக்குது. ஓகே, இந்த கேட்டகரியில வரக்கூடிய ஆண்களுக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைக்குது. அதே இது எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கிறாருன்னா அவருக்கு எக்ஸ் சர்வீஸ் கோட்டா தனியா ஜிடில செலக்ட் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் பிஎஸ்டிஎம் இருந்தா 4. இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும், ஓகே, அதாவது பிளைண்டு, ஆர்த்தோ, டெஃப், முல்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரி. ஓகே, இதுல நான் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன் பாருங்க, இதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டிவ் அப்படியே ஜென்ரலா முடிஞ்சிருக்கேன். அடுத்து பிசி வந்துடுறேன். எஸ், கவனி. இப்போ பிசி, அப்போ பிசி ஜெனரல். ஓகே, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பிசி கம்யூனிட்டி, எஸ் பிசி கம்யூனிட்டில இருக்கிற அவர் ஒரு ஆணா இருக்கிறாரு. ஓகேங்களா? வித்தவுட் பிஎஸ்டி, அவர் தமிழ் வழியில படிக்கல. ஓகேங்களா? அப்போ ஒரு பிசி கேண்டிடேட்டா இருக்கிறீங்க, அவர் ஒரு மெயில் மெம்பரா இருக்கிறாரு, எந்த விதமான என்ன சொல்றது பிஎஸ்டிஎம் எதுவும் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? மேற்படி டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புளும் இல்லை. அப்போ அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, அவர் என்னென்ன வழிகளில் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்க, அப்போ பிசி ஜி அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுல ஒண்ணு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பாருங்க, ஜெனரல் டேன் அந்த வேகன்சில அவர் முடிஞ்சு வேணும்னா அவர் செலக்ட், அதுல செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பாருங்க, backward class other than BC முஸ்லீம்ல GT அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது பிசி ஜிடி ஜெனரல் டேன் அப்படின்னு சாரி ஜி ஜெனரல் அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இதை செலக்ட் பண்ணலாம். அப்போ அவரு வேணும்னா பிசிஜி ஓகே ஜெனரல் டேன்லையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா backward class, okay backward class ஜெனரல்ல கூட அவர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் அவருடைய ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ யோசிச்சு பாருங்க. ஓகே, அப்போ நீங்க இந்த பொசிஷன்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு ரெண்டு வாய்ப்பு. ஓகேங்களா? உங்களுக்கான வாய்ப்பு என்ன, எத்தனை வாய்ப்பு? ரெண்டு வாய்ப்பு இருக்கு. அதே இது நீங்க திருப்பி நான் சொல்றேன் பாருங்க, இது நான் சொன்னது வித்தவுட் பிஎஸ்டிஎம் ஒரு ஆணா இருக்கீங்க, டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புள் கிடையாது நீங்க. அதே இது நீங்க பிசிலேயே ஆணா இருக்கிறீங்க, டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புள் இல்ல, பிஎஸ்டிஎம் எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்க, 4 ஆப்பர்ச்சுனிட்டி, 1 2 3 4. அதுதான் சொல்ல வரேன். ஓகே, அவர் வந்து ஜெனரல், ஓகே ஜெனரலையும் செலக்ட் பண்ணிக்கலாம், ஜெனரல் பிஎஸ்டிஎம் செலக்ட் பண்ணிக்கலாம், பிசி பிஎஸ்டிஎம் செலக்ட் பண்ணிக்கலாம், பிசி ஜெனரலையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் வந்து பிசியில இருக்கிறாரு, அவர் ஜெனரலா இருந்து அதுல வந்து பிஎஸ்டிஎம் அப்படி ஒரு கேட்டகரி வச்சிருக்காருன்னா அவருக்கு மொத்தம் 4 வாய்ப்புகள் அவர் தான். ஓகே, அந்த வாய்ப்பு ஒருத்தர் வந்து என்னென்ன கேட்டகரி செலக்ட் பண்ணலாம் சொல்றோம், 4 வாய்ப்புகள். அதே இது ஓகே, நான் வந்து இந்த கம்பேர் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே நான் வந்து உமன் ரிசர்வேஷனுக்கு வரேன். பெண்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு பாருங்கப்பா. அப்படியே பாருங்க, ஒரு ஆணா இருந்தா அவனுக்கு 4 வாய்ப்பு. அதே பெண்ணா இருந்து பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 8 வாய்ப்புகள் தரப்படுது. யோசிச்சு பாருங்க, 8 வாய்ப்புகள்னா 8 கேட்டகரியில அவங்களுக்கு விருப்பமான வேகன்சி, விருப்பமான இடங்களை தேர்வு செய்யலாம் எங்கேயாவது இருந்ததுன்னா பாருங்க. அப்போ general woman PSTM, general woman தனியா செலக்ட் பண்ணலாம், ஜெனரல் பிஎஸ்டிஎம் செலக்ட் பண்ணலாம், ஜெனரல் ஜெனரல் செலக்ட் பண்ணலாம், BC woman PSTM, BC woman மட்டும், BC general PSTM, BC general. அப்போ ஒரு பிசியா இருந்து ஒரு உமனாகவும் இருந்து பிஎஸ்டிஎம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் 8 வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நீ அது நான் ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நீங்க அந்த சார்ட் வேகன்சியை பார்த்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் எத்தனை வாய்ப்புகள் இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஜென்ரலா நீங்க நம்ம சொல்லும் போது சார் நான் வந்து பிசி ஜென்ரல் பிஎஸ்டி வச்சிருக்கேன், அப்ப என்ன நடக்குது, பிசி ஜென்ரல் ஒன்று, பிசி பிஎஸ்டி ஒன்று மட்டும்தான் அப்படிங்கிறது நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு இடம் கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்புகள் கேட்டகரி வைஸ் பிரிச்சு பார்க்கும்போது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிபிகேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இது எல்லாமே நம்ம உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்றது. ஓகேவா? ரைட். அடுத்து பாருங்க, அதாவது பிசி உமன் பிஎஸ்டிஎம்னா 8 கேட்டகரி இருக்குது. அதே இது அப்படியே இங்க வாங்க, பிசி டிஸ்டிடியூட் விடோ, ஓகேங்களா, கைவிடப்பட்ட விதவைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்களுக்கான கேட்டகரி பாருங்க, 12 வேலை. ஓகே, 12 வழிமுறைகள் அவங்க செலக்ட் பண்ணலாம். ஓகே, அதான் அந்த ரிசர்வேஷன் கேட்டகரி கூட கூட கூட. ஓகே, அதாவது அவங்க பிசி அப்புறம் அதை தாண்டி வந்து பிஎஸ்டிஎம் வச்சிருக்காங்க. ஓகே, ஜெனரலை செலக்ட் பண்ணலாம். ஒரு உமனாகவும் இருக்காங்க, உமன்லையும் டிஸ்டிடியூட் விடோவாகவும் இருக்கிறாங்க. அப்போ அந்த ரிசர்வேஷன் உள்ள இடஒதுக்கீடு நீண்ட நீள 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 என்ன ஆகுது, அவங்களுடைய வாய்ப்புகள் 12 வாய்ப்புகளாக ஆகுது. ஓகே, அப்போ அவங்க நினைச்ச டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சில பேர் வந்து ஒரு சில போஸ்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் இந்த கேட்டகரி பாருங்க, அதாவது BC destitute widow plus PSTM, இந்த 3 கேட்டகரி, அதாவது பிசியா இருந்து டிடபிள்யூ இருந்து பிஎஸ்டிஎம் வச்சு ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையில ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது அப்படின்னா, அப்ப அந்த கேட்டகரியை மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் யாருமே செலக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? மேபி பெண்களும் டிஸ்டிடியூட் விடோவா இருந்தா மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். மேபி டிஸ்டிடியூட் விடோவா இருந்தாலும், கைவிடப்பட்ட விதவைகளா இருந்தாலும் அதுலையும் பிஎஸ்டிஎம் படிச்சிருந்தா மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். அப்போ அந்த மாவட்டத்துல ஒரு வேகன்சி இருந்தா கூட அந்த இவ்வளோ கேட்டகரியை வந்து கையில வச்சிருக்க பீப்புள் ஈஸியா செலக்ட் பண்ணிட்டு போகலாம். அதுதான் அவங்களுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேவா? பாருங்க, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ரிசர்வேஷன் நீள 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 அவங்களுக்கான கேட்டகரி அதிகமாகுது. ஓகே, அதே மாதிரி டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புள் அதே மாதிரி தான். பிசி உமனா இருந்து டெஃபா இருந்தா, ஓகே, அதே இது நான் மேலையும் காமிச்சிருப்பேன். ஓகே, பிசி ஜென்ரலா இருந்து டெஃப், ஆர்த்தோ, முல்டா, அதாவது அந்த டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புள் தெரியும். ஓகேங்களா? ஹெச்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஹியரிங். ஓகே, அப்புறம் ஹெச் இது ஹியரிங் சம்பந்தமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டிஃபரெண்ட் ஏபிள் பீப்புளுக்கு இது வந்து கண்ணு தெரியாது. ஓகே, விஷுவலி இம்பேர்டு அப்படின்னு சொல்ல கண்ணு தெரியாதவங்களுக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நீளும் ரிசர்வேஷன் கேட்டகரி வந்து நீளும். ஓகேங்களா? இப்போ பிசியை பத்தி பேசிட்டோம். அடுத்து எம்பிசி. நிறைய பேர் எம்பிசி எதிர்பார்ப்பாங்க. எம்பிசி பொறுத்த வரைக்கும் எம்பிசியில இருந்து ஒரு ஆணாக இருந்து பிஎஸ்டிஎம் என்கிட்ட இல்லை அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் ரெண்டே ரெண்டு தான். ஓகே, எம்பிசில ஜென்ரல், சாரி ஜென்ரல் டேன்ல ஜென்ரல் செலக்ட் பண்ணலாம். அடுத்து எம்பிசி டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டியில ஜென்ரல். ஓகே, எம்பிசில ஜென்ரல், இந்த ரெண்டு மட்டும் தான் ஒரு ஆணாக இருந்து வித்தவுட் பிஎஸ்டிஎம் செலக்ட் பண்ணலாம். ரெண்டு வாய்ப்பு தான். அதே இது ஒரு ஆணாக இருந்து பிஎஸ்டிஎம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 4 வாய்ப்புகள் நீளுது. ஓகே, எக்ஸ் சர்வீஸ் வேணாலும் 4 வாய்ப்புகள். அதே இது கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா திருப்பி நான் சொல்ல வர்றது அதே மாதிரி தான். ஓகே, ஒரு பெண்ணாக இருந்தா 4 வாய்ப்புகள் பாருங்க. ஒரு ஆணாக இருந்தா 2 வாய்ப்பு, ஒரு பெண்ணாக இருந்தா 4 வாய்ப்பு. பெண்ணு பிஎஸ்டிஎம் வச்சிருந்தாங்கன்னா 8 வாய்ப்புகள் அவங்களுக்கு. ஓகேங்களா? 8 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. ஓகே, ஆனா எல்லாத்துலயும் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா உள்ளீடு ஒதுக்கீடு மாற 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 எல்லாத்துலயும் ஒரு வேகன்சிங்கிறது வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஓகேங்களா? ரைட், பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் விடோ 12 வேகன்சி. ஓகேங்களா? ரைட், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுல எல்லா கம்யூனிட்டிக்கும் ஓகே, பிசி, எம்பிசி, இங்க பாருங்க, பிசி முஸ்லீம் முதற்கொண்டு, பிசி முஸ்லீம் முதற்கொண்டு அவங்களுக்கும் உள்ளீடு ஒதுக்கீடு இருக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லாருக்கும் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து எஸ்சி, எஸ்சிஏக்கு முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. Okay, SC SCA. Okay, SCA பொறுத்த வரைக்கும் அது 4 கேட்டகரியா பிரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சிஏ, எஸ்சி மெயிலுக்கு சொல்லவா, எஸ்சி ஜென்ரல் சொல்றேன், எஸ்சிஏ ஜென்ரல் சொல்றேன் பாருங்க. எஸ்சிஏ ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் அதாவது ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியர். ஓகே, அவங்களுக்கு வந்து ஜென்ரல்லையும் ஜென்ரல் செலக்ட் பண்ணலாம். எஸ்சி ஏல ஜென்ரல் இருக்குது, அதே மாதிரி எஸ்சில ஜென்ரல். ஓகேவா? அப்போ 3 கேட்டகரியா இது வந்து மெயில் மெம்பருக்கு, இப்போ ஆண்களுக்கு செலக்ட் பண்றாங்க. பிஎஸ்சி வச்சிருந்தாங்கன்னா அது 2 எக்ஸ்ட்ரா கூடி 6ஆக மாறுது. அதே இது பெண்களாக இருந்தால், ஓகே, எஸ்சிஏல பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு 6 கேட்டகரி. அதே இது பெண்களாக இருந்து பிஎஸ்சி வச்சிருந்தாங்கன்னா அதே ஆஸ் யூசுவல் 12 கேட்டகரியாக நீளுது. ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இங்க ரிசர்வேஷன் பிரிச்சு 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 கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு தனியாக ஒரு ரிசர்வேஷன் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோட டீட்டெயில், ஓகே, இந்த PDF கண்டிப்பா எல்லாருக்கும் உதவும்னு நினைக்கிறேன். இந்த PDF நான் என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வைக்கிறேன். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் அட்வைஸ் ஆக. ஓகேங்களா? அதாவது இன்னும் 2 நாள் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கு வீடியோல, அதுக்கு என்ன 18, நாளைக்கு வீடியோல நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங்கான ஒரு அட்வைஸா, ஜென்ரல் அட்வைஸா, ஓகே, இதுக்கு முன்னாடி பேசின விஷயங்களையும் திருப்பி நினைவு கூறி என்னென்ன விஷயம்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி மொத்தம் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குங்கிறத நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இந்த வருஷம் அலாட் பண்ண Group 4ல அலாட் பண்ண டிபார்ட்மெண்ட்ஸோடைய மொத்த லிஸ்ட் வித் PDF ஓட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன். நாளைக்கு அந்த வீடியோ நம்ம நாளைக்கு வாட்ச் பண்ணுவோம். ஓகேங்களா? நாளைக்கு அந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு விஷயம், ஒன்று அட்வைஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதோட நம்ம அந்த கவுன்சிலிங்கான மொத்த ப்ராசஸ் முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்து நீங்க வந்து கவுன்சிலிங் போறவங்க, ஓகே, அதாவது பாரத் இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கால என்கொயரி தான் என்ன வருது அப்படி பண்ண சார் எனக்கு ஆகஸ்ட் 4 கொடுத்துருக்காங்க, எம்பிஎஸ் கிரேட்ல இருக்கிறேன், எனக்கு வருமா, எனக்கு கிடைக்குமா, கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, கமெண்ட் நிறைய இருக்குது. ஓகே, அது அது அடுத்த கட்டமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? எவ்வளோ பேர் வந்து அந்த ஜேஏல இருந்து டைப்பிஸ்ட் போறாங்க, ஓகேங்களா? அது நிறைய கேட்டகரி பீப்புள் இருக்கு பாருங்க. பாதி நம்மலாம் வந்து பாதி ஸ்டூடெண்ட் வேலை ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமாங்கிற அளவுக்கு படிச்சுட்டு இருக்கோம். ஒரு சில கேட்டகரி பீப்புள் இப்ப இருக்கிறாங்க. ஓகே, நம்ம இன்ஸ்டிடியூட் படிச்ச பீப்புள் கூட சார் நான் எதிர்பார்த்த டிபார்ட்மெண்ட் என்னோட ரேங்க் கிடைக்காது சார், அதனால நான் இந்த வருஷம் அப்படிதான் பண்ணேன், சிவி தான் பண்ணேன், கவுன்சிலிங் எனக்கு வந்திருக்கு, ஆனா இந்த வருஷம் என்னுடைய ரேங்காக எனக்கு எதிர்பார்த்த டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, சரி அதனால நான் வந்து இந்த தடவை நான் வந்து ஜாயின் பண்ணத கவுன்சிலிங் வேணாம் எழுதி கொடுக்க போறேன். அடுத்த okay next time, okay next இயர்ல அதான் அடுத்த நவம்பர் கால்ஃபர் வரப்போது அதுல படிச்சு எனக்கான ஓகே நான் விருப்பப்படக்கூடிய டிபார்ட்மெண்ட் அதான் ரெவன்யூ இந்த VAO ஆசைப்படுவாங்க நிறைய பேர். ஓகே நான் அதை செலக்ட் பண்ணி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. ஓகேவா? அதை இல்லாத அப்படிதான் யார் சார் இருப்பா அப்படிதான் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. பாதி பேர் இதை தாண்டி பாதி பேர் சார் எனக்கு சொந்த ஊர்ல கிடைச்சாதான் சார் போவேன் அப்படி இருக்கிறாங்க. ஓகே, நம்ம நினைக்கிற மாதிரி நம்மள மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. அதனால நான் சொன்ன மாதிரி பாருங்க, கவுன்சிலிங் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல பாதி பேர் ரிஜெக்ட், ஓகேங்களா? பாதி பேர் அப்லோட் பண்ணல, அதனால ரேங்க் கம்மியானது. இப்போ கவுன்சிலிங் இதே மாதிரி கொஞ்சம் எலிமினேட் ஆகும், இதனாலேயே வந்து பாதி இது. அதுக்கடுத்த கட்டமாக குரூப் 2 ரிசல்ட் வந்தாலோ குவிட் ஆகுறதோ வேற வேலைக்கு போறதோ அடுத்தடுத்த ரிசல்ட் எல்லாம் வரும்பொழுது நான் இந்த குரூப் 4ஓட ஃபார் எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்துடுச்சு, நான் அதுக்கு போறேன். ஃபார் எக்ஸாம்பிள் EO, okay, அந்த ரிலிஜியஸ் போர்டு அந்த எக்ஸாம்ல நான் போயிடுறேன். ஓகே, இந்த மாதிரி போஸ்டிங் அடுத்து இந்த கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் இருக்கு, ஓகே, அது 200 வேகன்சி இருக்கு, அதுல வந்து நான் அதுக்கு போயிடுறேன். இந்த மாதிரி மேபி ஷிஃப்ட் ஆனாங்கன்னா அவங்களுடைய வேகன்சி பறிக்கப்பட்டு செகண்ட் பேஸ் ஓகே கவுன்சிலிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாமே அடுத்தடுத்த கட்டம் தான் பேச முடியும், அதை இப்பவே நம்ம எதுவுமே டிசைட் பண்ணி பேச முடியாது. அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயத்தை நீங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் உங்களுக்கு PDFல அட்டாச் பண்றேன். நாளைக்கு வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.